Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச cake recipe பார்க்கலாம். அதுவும் வெள்ளை சர்க்கரை மைதா மாவு எதுவும் யூஸ் பண்ணாமல் ஒரு ஹெல்த்தியான கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேக் செய்கிறதுக்கு இந்த மாதிரி கேக் ட்ரே எடுத்துக்கோங்க. இல்லைனா சில்வர் டிஃபன் பாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சுற்றி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கோதுமை மாவு தூவி இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சுற்றி இது போல் இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். மீதி இருக்க கோதுமை மாவு இருந்தால் அதை கீழே கொட்டிட்டு இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அடிகனமான கடாயை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி கேக் செய்கிறதுக்கு வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஒரு கப் வெல்லம், ஒரு கப் தண்ணி சேர்த்து இதை கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்தால் போதும். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், க கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துடுங்க. பாகுபதெல்லாம் எதுவும் செக் பண்ண வேண்டாம். ஒரு அகலமான பவுலில் இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. வெள்ளை கரைசலில் தூசிலாம் இருக்கும். இப்போ இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சுடுங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. இது ஒரு ஓரமாக ஆறட்டும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு ஜல்லடை எடுத்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பில் வெல்லம் எடுத்த அதே கப்பில் ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக. இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். பொறுமையாக இதை ஜலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதை ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சி ஆற வச்சுருக்க வெல்லம் கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. கொஞ்சம் கூட சூடு இல்லை. இப்போ இந்த மாவை எல்லாத்தையும் ஒரே டைமில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஒரு விஸ்கு வச்சு இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே டைரெக்ஷனில் இதை ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கட்டி கட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இதை பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மாவு சேர்க்கும் போதே எண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் ஜென்டிலாக எண்ணெய் வெளியே வராத அளவுக்கு பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அந்த கேக் செய்கிற பக்குவத்துக்கு மாவு ரெடியாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் தேவைப்படாது. இதோட ஃப்ளேவருக்காக நான் ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக வெண்ணிலா ஃப்ளேவர் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வாசனைக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இது போல் இது ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே டைரெக்ஷனில் இது போல் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பாருங்கள், கேக் செய்கிறதுக்கு இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக வரணுங்க. இதுதான் சரியான பக்குவம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரேயில் இந்த மிக்சிங்கை ஊற்றிக்கலாம். பாருங்கள், இது போல் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஏர் கேப்லாம் இருக்கும், அதனால் இந்த மாதிரி குச்சி வச்சு இந்த மாதிரி செய்யுங்க. டேப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கேக் ஹார்டாகிடும், அதனால் இது போல் செய்யுங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கேக் எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரெடிஷ்னல் மெத்தடில் மண் சட்டி யூஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் நார்மலாக நான்ஸ்டிக் கடாய் இல்லைனா குக்கரில் கூட விசில் போடாமல் வேக வைக்கலாங்க. இந்த மெத்தடில் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நான் செய்கிறேன். பிடிச்சிருந்தால் இதேமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் நார்மலாக நான்ஸ்டிக் கடாயில் இல்லைனா நீங்கள் குக்கரில் கூட வேக வைங்க. இது போல் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு கேக் ட்ரையை வச்சுட்டு கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு மூடி போட்டு மூடி ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் அல்லது நாற்பது நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ ஒரு முப்பது நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. ஓரங்களில் நல்லா வெந்திருக்கு. சென்டரில் கொஞ்சம் மாவு இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது, கேக்லாம் அடியில் கருகிடும். இப்போது ஒரு நாற்பது நிமிஷம் போல் ஆயிருக்கு. சென்டரில் பா செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட மாவு தெரியல, நல்லா பன்னு போல் இறங்கணும். இப்போ கேக் நல்லா வெந்திருக்கு. இதை வெளியே எடுத்துகிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். பாருங்கள், கடாய் எதுவும் ஆகாது. இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு இதை திருப்பி விட்டு பார்க்கலாம். நான் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே இதை திருப்புறேங்க. லேசாக தட்டினிங்கன்னா சூப்பராக வந்துடும், கொஞ்சம் கூட ஒட்டாது. பாருங்கள், எந்த அளவுக்கு பன்னு போல் ஸ்பாஞ்சி மாதிரி இருக்குன்னு. அவ்வளோதாங்க, சூப்பராக ப்ளெயின் கேக்கு ரொம்ப ஹெல்த்தியான மெத்தடில் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் மண் சட்டியில் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் நான்ஸ்டிக் கடாய், குக்கர் எது வேணாலும் நார்மல் மெத்தடில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான கேக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஆற வச்சு கூட நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்லாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.